என்ன அபி புதுசா இருக்கு? அமுதா எதை சொல்ற? உன்னதான் அப்படி சொல்ற. என்ன சொல்றியா? நான் என்ன புதுசா இருக்கேன்? எப்பயும் போலதான் இருக்கேன். நான் அதை சொல்லல, இன்னைக்கு ஆபீஸுக்கு சீக்கிரம் வந்திருக்கிறியே. நானே போக சொல்ல எதனா ஒரு ரீசன் சொல்லிட்டு வராம இருப்பேன். அதை என்னன்னு கேக்குறேன். அதுக்கெல்லாம் சேர்த்துதான் இப்போ வந்திருக்கிறல்ல. அமுதா, நீ சொல்றதை பார்த்தா நான் வேணும்னு போய் சொல்லிட்டு வராம இருக்கிற மாதிரி பேசுறியே. டேய் அபி, நான் அப்படி சொல்லலடா. திடீர்னு இன்னைக்கு வந்திருக்கிறியே, அதான் என்னன்னு எனக்கு புரியல. டேய் அமுதா, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியுது. இனிமேல் நான் கம்பெனி பாத்துக்கிறேன். நீ உன்னோட கல்யாண வேலையை பாரு. நீ பேச்சு மாத்துறதுலே தெரியுது அபி, நீ எதுக்கு வந்திருக்குன்னு தெரியல. என்ன நடந்திருக்கும்? உன் ஃபேஸ்ல ஒரு வித்தியாசம் தெரியுது, என்னவா இருக்கும்? டேய் அமுதா, என்னடா யோசிக்கிற? ஒண்ணுல நைட்டு எங்க போயிருந்த? நான் எங்கேயும் போகலையே, வீட்டுல தான் இருந்தேன். வீட்டுல இருந்தியா? நான் உன் ரூம்ல பாத்துட்டேன், நீ அங்க இல்லையே. ஆமா, நான் ரூம்ல இல்ல, டெரஸ்ல இருந்தேன். பொய் சொல்றேன்னு தெரியுது அபி, எதையோ என்கிட்ட இருந்து மறைக்கிற. நான் ராஜேஷை பார்க்க போனேன்னு சொன்னா அவன்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்பேன். அதான் நான் உன்கிட்ட சொல்லல. நானே உன்கிட்ட ஒரு நாள் எல்லாத்தையும் சொல்றேன். சரி அமுதா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஏன் அபி உடனே கிளம்புற? இல்ல, நான் கிளம்புறேன். அதான் நீ வந்துட்டு நீ பாத்துக்கோ இனிமேல். ஓகேடா, பாத்துக்கோ. ஆ. இவன் நடந்துக்கிட்டே வித்தியாசமா இருக்குதே. திரும்பி என்ன நான் கேள்வி கேட்பேன்னு கிளம்பிட்டானா? இவன் சமாளிச்சுட்டு போறான்னு எனக்கு தெரியுது. ஆனா என்ன காரணம் தான் தெரியல.
தம்பி, இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்த?
பக்கத்துல தான் ஒரு வேலை விஷயமா போயிருந்தேன்.
தம்பி, டீ காஃபி எதனா எடுத்துட்டு வரட்டா?
இல்லம்மா, எதுவும் வேண்டாம்.
சரி தம்பி, உன் ஃப்ரெண்டு பார்த்து பேசணும்னு சொன்னியே, பேசுனியா?
ஆமாம்மா, அவன்கிட்ட பேசி வர சொன்னேன். ஆனா அவன் பாப்பாவை பார்க்கலன்னு நினைக்கிறேன். என் பக்கத்துல தான் இருந்தான். திடீர்னு எங்க போனானே தெரியல.
நீ ஃபோன் பண்ணி பார்க்கலாம்ல தம்பி, எங்கே போயிருக்குன்னு கேட்டிருக்கலாமே.
இல்லம்மா, ஏன்னா எமர்ஜென்சில என்ன போயிருப்பான். சரி, அதான் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு நினைச்சேன்.
இப்போ என்ன தம்பி பண்ணுறது? இல்லைன்னா சித்தப்பாட்ட சொல்லி பேச சொல்லலாமா?
பார்க்கலாமா, என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுமா.
அந்த அண்ணியே பாப்பாவுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அவங்க சம்மதம் சொல்லிட்டாங்க. ஆனால் பாப்பா கிட்ட எப்படி பேச புரிய வைக்கிறதுனே தெரியல.
ஆமாம்மா, அது நினைச்சா சந்தோஷமா இருக்குது. ஆனா பாப்பா நினைச்சா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஃபர்ஸ்டே விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ண, ஆனா இப்படி ஆயிடுச்சு. மறுபடியும் நம்ம பேசினா கோவம் நம்ம படுவா. அவளுக்கு எந்த அளவுக்கு நம்ம வழியை கொடுத்துருக்கோம் தெரியுமா? அதை நினைச்சாவே எனக்கு பயமா இருக்கு. பாப்பாவும் இன்னும் அதுல இருந்து மீண்டு வரலமா. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குமா. பாப்பா கிட்ட ஆறுதலாம் கூட ஒரு 4 வார்த்தை பேச முடியலம்மா.
எல்லாத்துக்குமே காரணம் அந்த ஆளு தான். அந்த ஆளால தான் இவ்வளவு பிரச்சனை. அந்த ஆளை பார்த்தாவே எனக்கு எரிச்சலா இருக்கு. பாப்பா வாழ்க்கை இப்படி ஆனது காரணமே அந்த ஆளு மட்டும்தான், வேற யாருமே இல்லை. நாடகம் நடிச்சு மக வாழ்க்கையே நாசம் பண்ணியாச்சு. இப்ப எல்லா வழியும் கஷ்டத்தை யாரு அனுபவிக்கிறது?
தம்பி, எனக்கு ஆத்திரமாக தான் இருக்குது. இப்படி நடக்கும்னு தெரிஞ்சால் நம்ம பண்ணி வச்சோம். ஆனால் விதிப்படி நடந்துருச்சு.
அம்மா, விதி இல்ல, அந்த ஆள் பண்ண சதி. பண்ணதெல்லாம் பண்ணிட்டு விதி மேல பழி போட்டு எல்லாம் சரியாயிடுமா? அந்த நாளே வராம இருந்திருக்கலாம். போம்மா, வாழ்க்கையே வெறுத்து போச்சு. அப்போ அவசரப்பட்டு எடுத்த முடிவால இப்ப வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே. அந்த அம்மா நல்லவங்களா இருக்க போய் நிலாவை நல்லா பாத்துக்கிறாங்க. இதே வேற யாருன்னா இருந்தா என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. ஒண்ணு ஒண்ணு நிலாவுக்காக பார்த்து செய்யறாங்கம்மா. அதெல்லாம் பாக்குறப்ப இப்படியும் கூட இருப்பாங்களான்னு எனக்கு தோணுது. இப்போ கூட நிலா வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிடக்கூடாது, அவளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல மனசு யாருக்கு வரும்?
அதெல்லாம் எதுவும் தெரியாமல் இல்லை தம்பி. அவங்க நிலாவை நல்லா பார்த்துக்கிட்டால தான் என்னால் அங்கே இருக்க முடிஞ்சுது. இல்லைன்னா நான் மட்டும் எப்படி இங்கே இருந்திருப்பேன்? தம்பி, உன் ஃப்ரெண்டு சொன்னல, அந்த தம்பியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா, நான் பேசுகிறேன். அந்த தம்பி வந்தாச்சும் ஒரு விடிவு காலம் பிறக்கட்டும்.
சரிம்மா, நான் வர சொல்றேன்.
சரி தம்பி, ஞாபகமாக கூட்டிகிட்டு வா.
ஆ.
தம்பி, உன்னை பார்க்க கார்த்திக் வந்தான். அப்போ நீ வீட்டில் இல்லையா, வெளியே போயிருக்குன்னு சொன்னேன். உன்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னான்.
ஏம்மா, என்ன விஷயம்?
என்கிட்ட சொல்லலை தம்பி, உன்கிட்ட தான் பேசணும்னு சொன்னான்.
சரிம்மா, நான் நாளைக்கு போய் பாத்துக்கிறேன், பார்த்து பேசுறேன்.
ஆ.
இவன் எதுக்கு பேசணும்னு சொல்றான்? என்னவா இருக்கும்? காவியா, அங்க என்ன பண்ற?
மாமா, உங்களை பார்க்க தான் வந்தேன்.
என்ன பார்க்க வந்தியா?
ஆமா மாமா.
பாத்துட்டு இல்ல, கிளம்பு.
ஏன் மாமா என்கிட்ட பேசவே மாட்டீங்க?
என்ன பேசுறது? பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல.
நான் உங்ககிட்ட பேசலான்னு ஆசையா வந்து நீங்க என்ன மாமா இப்படி சொல்றீங்களே?
காவியா, நீ என்ன நினைச்சிட்டு இப்படி பேசுறேன்னு எனக்கு தெரியல. உன் மனசுல ஆசை வளர்த்துக்காத, புரியுதா? நீ நினைக்கிறது எதுவும் நடக்காது. தேவையில்லாம ஆசை வளர்த்துக்கிட்டு உன் வாழ்க்கைக்கு எடுத்துக்காத.
மாமா, ஏன் இப்படி பேசுறீங்க? எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் மாமா. உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் மாமா. நான் உங்களை லவ் பண்றேன் மாமா.
காவியா, இப்படி பேசி நான் டென்ஷன் பண்ணாம அங்க வந்து கிளம்பு.
மாமா, என்ன உங்களுக்கு பிடிக்கலையா?
காவியா, பிடிக்காமலாம் இல்ல, பிடிக்கும். அதுக்குன்னு கல்யாணம் பண்ணிக்கணுமா என்ன? உனக்கு எப்படி என் மேல அந்த மாதிரி ஒரு தாட் வந்தது எனக்கு தெரியல. இப்ப பாரு காவியா, எனக்கு உன் மேல எந்த ஒரு ஃபீலிங்கும் இல்ல. நான் உன்கிட்ட ஒரு நாளாவது அந்த எண்ணத்துல பேசிருப்பேன் சொல்லு. இந்த மாதிரி அழுவது காவியா, நான் சொல்றது கொஞ்சம் நினைச்சு புரிஞ்சுக்க பாரு. இப்ப என்ன வயசு உனக்கு? ஃபர்ஸ்ட் படிக்கிற வேலை பாரு, அதுக்கப்புறம் காதல் கல்யாணத்தை பத்தி யோசி. உன் மனசுல இந்த மாதிரி ஒரு ஆசை இருந்தா மொத்தமா அழிச்சிடு. இப்ப நீ ஆசை வச்சுட்டுனா வச்சுக்க, லாஸ்ட் உனக்கு ஏமாற்றம் மட்டும்தான் கிடைக்கும்.
மாமா, நீங்க என்ன சொன்னா நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். என் மனசை என்னால மாத்திக்க முடியாது. வேணா நீங்க மனசை மாத்திக்க பாருங்க. மாமா, அமுதன் மாமா மேரேஜ் முடிஞ்சு நெக்ஸ்ட் நம்ம மேரேஜ் தான்.
காவியா, கிளி பொழிக்க சொல்ற மாதிரி சொல்ற உன்னால புரிஞ்சுக்க முடியாதா? இதுக்கு மேல வேற எப்படி சொன்னா உனக்கு புரியும்?
மாமா எனக்கு புரிய வைக்காதீங்க, நீங்க புரிஞ்சுக்க பாருங்க. மாமா நீங்க எப்படி சொன்னாலும் என் மண்டைக்கு ஏற போறதில்ல. நீங்க தான் வேணும், நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அது யாராலையுமே மாத்த முடியாது. மாமா நீங்க தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். நீங்க என்ன புரிஞ்சுக்கோங்க மாமா.
வெளியே போ காவியா.
மாமா நான் ரூம் விட்டு வெளியே போயிடுவேன். நீங்க என் மனசுல இருக்கீங்களே, உங்களை எப்படி வெளியே போக சொல்ல முடியும்? அதனால நீங்க என்னையே கல்யாணம் பண்ணிக்கோங்க.
இப்போ வெளியே போறியா இல்லையா?
மாமா எதுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படுறீங்க? நீங்க கோவப்பட்டாலும் அழகா தான் இருக்கீங்க. மாமா அடிக்கடிக்கு கோவப்படாதீங்க, கோவப்பட்டா ஆயுசு குறையுமா. நான் உங்க கூட 100 வருஷம் வாழணும் மாமா, நீங்க அதிகமா கோவப்படாதீங்க.
உன்னை வெளியே போக சொன்ன, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத.
நீங்க சொன்னா கேட்காம இருப்பனா மாமா? புருஷன் சொன்னா பொண்டாட்டி கேட்டுதானே ஆகணும். நான் வரேன் மாமா. என் அழகு மாமா, வரேன். அப்படி பார்க்காதீங்க மாமா, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஹேய், உனக்கு ஒரு முறை சொன்னா புரியாதே.
சரிங்க மாமா, கோவப்படாதீங்க, நான் வெளியே போறேன்.
என்ன இவ சொன்னா புரிஞ்சுக்கோன்னு பார்த்தா எப்படி பேசிட்டு போறா? இவ பண்றது பேசுறது எதுவுமே சரியில்லை. சின்ன பொண்ணுன்னு பார்த்தா என்ன ரொம்ப ஓவரா பேசிட்டு போறாளே. ஏன் நீ வரல? நான் ஈவினிங் வரைக்கும் அங்கேயே உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு முன்னாடியே வந்து பொக்கே மட்டும் அங்கே வச்சுட்டு போயிருக்கிற. நீ வருவான்னு நான் அங்கேயே இருந்தேன். ஆனா நீ வரவே இல்லை. என்னை பார்க்க பிடிக்கலையோ? அப்புறம் எதுக்கு என்ன வர சொன்ன? நான் எவ்வளோ நேரம் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? என் மேல என்ன கோவமா? அதான் வரலையா? உனக்கு என்னதான் பிரச்சனை? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இங்க பாருமா, நானே மன குழப்பத்துல இருக்கிறேன். யாரை பத்தி தான் யோசிக்கிறதுனே எனக்கு தெரியல. உன்கிட்ட சொல்லி புரிய வைக்கலான்னு வந்தா இப்ப நானே உன்னை நினைச்சு புலம்பிட்டுக்கிறேன். நீ எதுக்கு பொக்கே மட்டும் வந்து வச்சுட்டு போன? அதுக்கு நீ வராமே இருந்திருக்கலாம்ல. இப்ப நீ வந்து போனதால தான் நான் உன்னையே நினைச்சு புலம்பிட்டுக்கிறேன். இன்னைக்கு வந்திருந்தா இன்னைக்கு அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். நான் உன்னை பத்தி யோசிச்சிருந்திருக்கவே மாட்டேன். இப்ப நீ வராதால உன்னை பத்தி மட்டும்தான் யோசிக்க முடியுது. ஏன் நீ இப்படி பண்ண? நீ என்னை கட்டி பிடிச்சப்பவே நீ என்னை லவ் பண்றேன்னு எனக்கு புரிஞ்சுது. ஆனா என்னோட சுச்சுவேஷன் அப்படி இல்லை. உனக்கு கஷ்டத்தை கொடுக்க நான் விரும்பல. அதான் நீ பேசுறப்ப நான் கோவமா இருக்கிற மாதிரி உன்கிட்ட பேசிட்டு இருந்தேன். என் நிலைமை அப்படி. என்ன நடக்குதோ நடக்கட்டும். என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும். அவ சந்தோஷமா இருந்தாதான் என்னை பத்தி என்னால யோசிக்க முடியும். என்னோட சுயநலத்துக்காக உன்னை கஷ்டப்படுத்த விரும்பல. கண்டிப்பா உன்னை பார்த்து தெளிவா சொல்லி புரிய வைக்கிறேன். என்னை மன்னிச்சிடு. உன்னோட ஃபீலிங் எனக்கு நல்லா புரியுது. ஆனா அதை பத்தி எந்த ஒரு முடிவும் என்னால எடுக்க முடியல.
ஹலோ மச்சான். மச்சான் என்ன பண்ற? நான் என்ன பண்றேன், சும்மா தான் இருக்கிறேன். ஆமா என்னாச்சு இன்னைக்கு? தங்கச்சியை பார்க்க போனேன், என்ன நடந்தது? அதை நான் அப்புறம் சொல்றேன் மச்சான். மச்சான் எங்க அண்ணன் எதனா கேட்டா நீ எதுவும் சொல்லாத. ஏன்டா மச்சான் என்ன கேட்பாரு? அதுவும் மச்சான் நீ என்ன திடீர்னு ஆஃபீஸ்க்கு வந்திருக்க, என்ன காரணம், நைட்டு எங்க போனான்னு கேட்டேன் என்கிட்ட. நான் சமாளிச்சுட்டேன், இருந்தாலும் அவனுக்கு டவுட் இருக்குமோன்னு எனக்கு தோணுது. அதான் மச்சான் வாங்கிட்டு சொல்றேன், அவன் ஆஃபீஸுக்கு போக சொல்றப்ப நான் எதனா ஒரு ரீசன் சொல்லிட்டு போக மாட்டேன். இன்னைக்கு திடீர்னு ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டுனா அதுவும் நிலாவை பார்க்கலான்னு, அதனால அவனுக்கு டவுட் வந்திருக்கு. ஓகேடா நான் பார்த்தேன், நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அவன் மட்டும் திடீர்னு என்ன ஃபாரின் அனுப்பாம இருந்தா நிலா இத்தனை நாள் கஷ்டப்பட்டிருக்க மாட்டான், இது ஒரு வாழ்க்கையே வாழ்ந்திருக்க மாட்டான். அவனாலதான். ஏன்டா சொல்ல மாட்டேன்? அண்ணன் உன் மேல பாசமா அக்கறையா இருக்கிறதால தான் உன்னை ஃபாரினுக்கு அனுப்பியிருக்காரு. இப்ப என்ன முட்டாள்தனமான வேலையால தான் அண்ணன் பயந்து ஃபாரினுக்கு அனுப்பிச்சிட்டாரு. எல்லாம் என்கிட்ட சொன்னார் அண்ணன். நான் தான் அதை பத்தி உன்கிட்ட எதுவுமே கேட்காம இருந்தேன். நீ பண்ண கிறுக்குத்தனத்தால தான் அவர் உன்னை ஃபாரினுக்கு அனுப்பிச்சிருக்காரு. அதுவும் அவருக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு இருக்கிற இடத்துக்கே. தனியா இருந்தா திரும்ப தப்பான முடிவு எடுப்புன்னு. நான் தான் இப்ப இதை பத்தி உன்கிட்ட எதுவும் பேசல. அண்ணா உனக்காக உங்க வீட்டுல யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினைச்சாரு. தெரிஞ்சா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு தான் உன்னை திடீர்னு ஃபாரின் அனுப்பிச்சாரு. நீ யாரை பத்தியுமே யோசிக்காம அந்த மாதிரி முடிவு எடுத்துட்ட. ஆனா அண்ணன் எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு தான் அந்த மாதிரி முடிவே எடுத்திருக்காரு. எனக்கு தெரியும்டா அவன் பொறுப்பானவன், எல்லார் மேலேயும் அக்கறையா இருப்பானு. திரும்ப என் மேல இருக்கிற அக்கறையில இந்த மாதிரி என்ன பண்ணிடுவான்னு தான் உன்கிட்ட சொல்றேன். சரி விட்டுடா, நான் எதுவும் அண்ணன்கிட்ட சொல்ல மாட்டேன். சரி என்ன நடந்ததுன்னு சொல்லு. என்ன சொல்றது? ஏன்டா மச்சான் பார்க்கலையோ? பார்த்தேன் பேசின மச்சான். எனக்கு எதுவும் தெரியக்கூடாதுன்னு இருக்கா மச்சான். நான் இனிமேல் நிலாவை பார்க்க போவேனான்னு நினைக்கிறேன்டா. ஏன்டா அப்படி சொல்ற, என்னாச்சு? என்ன பார்த்தா கஷ்டப்படுவான்னு தோணுது. அவளுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவ கண்ணு முன்னாடியே இருந்தா என்ன பார்க்க பார்க்க வெறுத்துருவான்னு தோணுது. நீ எதுக்குடா அந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்க? உனக்கு என்ன பிரச்சனை? நீ எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? இல்ல மச்சான், நான் நல்லா யோசிச்சுட்டு தான் பேசுறேன். இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலும் அவ ஒத்துக்க மாட்டா. அவளோட மனநிலைமை அப்படி இருக்கு. எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கு மச்சான். நான் ஆஃபீஸுக்கு போக மாட்டேன். நான் இப்படி சொன்னாவது அவ சொல்லுவான்னு நினைச்சு உங்க ஃபேமிலியோட எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னேன். அதுக்கு என்ன சொன்னா தெரியுமா? அவர்கிட்ட கேட்கணும்னு சொல்றான். அப்படி சொல்றப்ப எனக்கு ஊசி எடுத்து என் நெஞ்சிலே குத்துற மாதிரி இருக்கு. ஏன்டா இப்படி பண்றான்? அவகிட்ட பேசவே எனக்கு பயமா இருக்கு. ஏன் இப்படி பண்ணேன்னு கேட்டாங்கன்னா நான் தாங்கிக்கிடுவேன்டா. அவ எதுவுமே எனக்கு தெரியக்கூடாதுன்னு எதுக்கு நினைக்கிறா? பார்வையால எதுக்கு இங்க வந்த, என் முன்னாடி வராதுன்னு சொல்ற மாதிரியே இருக்கு எனக்கு. நீ எதுக்குடா அப்படிதான் இருக்கு இப்படிதான் இருக்குன்னு கற்பனை பண்ற? லவ்னு வந்துட்டு என்ன இருந்தாலும் எதிர்த்து போராடணும். நீயே குழம்பி என்னையும் குழப்புற. இப்ப என்னதான் சொல்ல வர? நீ நிலாவை லவ் பண்றியா இல்லையா?
இல்லைன்னா அவளை மட்டும்தானே லவ் பண்றேன். எப்பயுமே அவளை மட்டும்தான் லவ் பண்ணுவேன். இத்தனை வருஷத்துல அவளை நான் மறக்கணும்னு நினைச்சதே இல்லை. என்னால மறக்கவும் முடியாது. என் மனசுல மட்டும் இல்லை, என் உயிரிலே கலந்துட்டா. அவளை தவிர வேற எதுவும் என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியல மச்சான். அவளுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்க போறேன்னு எனக்கு தெரியலடா. மச்சான், அதுக்கு தான் நீ லவ் பண்றேன்னு சொல்லிடு. அது மட்டும் என்னால முடியாது. அப்புறம் என்ன தண்டா பண்ண போற? நான் சந்தோஷ் கிட்ட பேச போறேன்டா. அவன்கிட்ட சொல்லி புரிய வைக்க போறேன். அவன் எப்படி எடுத்துக்கிறானோ எடுத்துக்கிட்டும், அவன்கிட்ட சொல்ல தான் போறேன். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலடா. நிலா கிட்ட என்னால பேச கூட முடியல. அவ கஷ்டப்படுத்த என்னால பார்க்க முடியலடா. மச்சான், அதுக்கு நீ நிலாகிட்டே மனசு விட்டு பேசிட்டு, நான் வந்து நிலா தங்கச்சிட்ட பேசட்டுமா? எனக்கு தெரிஞ்சு நீ பேசுறதா நல்லதுன்னு நினைக்கிறேன். நீ ஏன் மனசு விட்டு பேசிட்ட அபி? நீ மனசு விட்டு பேச, அவ என்னதான் சொல்றான்னு பார்க்கலாம். நான் பேசுறேன்டா. இப்படி பேசுனதுக்கு அப்புறம் அவ என்னை வெறுத்துட்டான்னா என்னால தாங்கிக்கவே முடியாது மச்சான். இத்தனை வருஷமா உருக்கி உருக்கி லவ் பண்ண, இப்ப போய் சொல்றதுக்கும் உனக்கு பயமா இருக்குல்ல? ஏன்டா அபி இப்படி பண்ற? நீ சொன்னதானே நிலா மனசுல என்ன இருக்குன்னு தெரியும். அபி, நான் சொன்னதை நல்லா யோசிச்சு பாரு. நீ நிலா கிட்ட பேசுறதா சரி வரும். என்ன பண்றதுன்னே தெரியல மச்சான்.
ஏங்க இப்படி பண்றீங்க? நீங்க என்னதான் நினைச்சிட்டு அந்த மாதிரி பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. நானே மனசளவில் ரொம்ப நொந்து போயிருக்கிறேன். நீங்களே என்னை அந்த மாதிரி கஷ்டப்படுத்தாதீங்க. உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னா இல்லை, என்னால் சொல்ல முடியல, சொல்ல வாயே வரல. என் கஷ்டம் என்னோடயே இருக்கட்டும். உங்ககிட்ட சொல்லி உங்களையும் கஷ்டப்படுத்த விரும்பல. அப்போ என்ன பேர் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அதான் உங்கள் பேர் சொல்லிட்டேன். நான் வேணும்னு சொல்லலை, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எதுக்கு சாக்லேட் கொடுக்குறப்ப அப்படி சொல்லி கொடுத்தீங்க? என்னால் ஒன்றுமே புரிஞ்சுக்க முடியல. காலேஜ் படிக்கிறப்ப கூட நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசுனது இல்லையே. ஃபஸ்ட்டு பேசுனதுக்கு இப்போ பேசுறதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. என்னாச்சு உங்களுக்கு? எதுவுமே என் வாழ்க்கையில் நினச்ச மாதிரி நடக்கல. என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சில சோகங்களை வார்த்தையால் சொல்லவும் முடியாது, கதறி அழவும் முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நான் இருக்கிறேன். உங்ககிட்ட நான் என்னன்னு வந்து சொல்லுவேன்?
நெஞ்சிலே பாரம் உனக்காகவே நானும் சுமை தாங்கியாய் தாங்குவேன். உன் கண்களின் ஓரம் எதற்காகவோ ஈரம், கண்ணீரை நான் மாற்றுவேன். வேதனை தீரலாம், வெறும் பனி விலகலாம்.
என்ன இந்த மனுஷனை பால் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா இன்னும் வரவே இல்லையே. என்ன பண்ணிட்டு இருக்காரு? நான் டிஃபனே செஞ்சு முடிச்சிட்டேன். ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வர இவ்வளோ நேரமா? ஃபோன் பண்ணி கேட்கலான்னு பார்த்தா ஃபோனை இங்கே வச்சுட்டு போயிட்டாரு. ஒருவேளை எதனா ஆயிட்டு இருக்குமோ?
Thank you sir, நீங்களே பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்து தந்தீங்க.
என்ன ராக்கு நமக்குள்ள போய் thanks எல்லாம் சொல்லிட்டு இருக்க?
சூர் வாங்க, ஒரு காஃபி குடிச்சிட்டு போகலாம்.
கண்டிப்பா ராக்கு, நான் வரேன்.
சூர் சிக்கன் குருமாவும் பூரி செய்யலான்னு இருக்கேன், நீங்கள் வந்து சாப்பிட்டு போங்களா.
ராக்கு காம்பினேஷனே சூப்பரா இருக்கு. நீங்க எனக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு கொடுங்க, நான் ஆபீஸ்ல போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குது.
யோ என்னையா நடக்குதுங்க? என்னையா இதெல்லாம்? உனக்கு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு தரணுமோ? இதெல்லாம் எத்தனை நாளா நடக்குது? யோ உன்னை பால் பாக்கெட் வாங்கிட்டு வர சொன்னா குட்டி சத்தங்கிட்ட பேசிட்டு இருக்கிற. ஏய், குட்டி பிசாசு, உனக்கு வெக்கமான சூடு சொன்ன எதுவுமே இல்லையா? இவன் உனக்கு புருஷனா இல்ல எனக்கு புருஷனா? எப்ப பாரு இவன் பின்னாடி தெரிஞ்சிருக்கிற.
நெட்டு ஓவரா பேசாத என்ன?
அப்படித்தானே பேசுவோம். குள்ள பூதமே, குள்ள கத்திரிக்கா மாதிரி இருந்துட்டு காலங்கத்தாலே கதை பேச வந்துட்டான்.
நெட்டக்கார இதே மாதிரி பேசியிருந்தா உன் வாயை உடச்சிடுவேன்.
வாடி வாடி, நீ ஏன் நானும் பாத்துரோண்டி. தக்காளி நசுக்கிற மாதிரி நசிக்கணும் தூக்கி எரியல.
ஏய் பானு, எதுக்கடி இப்ப சண்டைக்கு நிக்கிற? நான் சும்மா தாண்டி பேசிட்டு இருந்தேன்.
ஓஹோ, நான் சண்டைக்கு நிக்கிறேனோ? ஒன்னால தான் எல்லாம். யோ உன்னால பால் வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு வர முடியாதா? இங்க என்ன மீட்டிங் உனக்கு? குட்டி பிசாசுகிட்ட பேசலாம் உன்னால தூங்க முடியாதோ? எப்ப பாரு நீ இவகிட்ட பழ காமிச்சு பேசிட்டு.
நம்ம ஓடிடுவோம், புருஷன் முன்னாடி எப்படின்னா அடிச்சு மாயிட்டோம். மனுஷியா இவளாம், இவகிட்ட வாய் கொடுத்தா மீற முடியுமா? சூர் தான் பாவம், உங்களுக்காக நான் டிஃபன் பாக்ஸில் எடுத்து வைக்கிறேன் சூர். இவகிட்ட மாட்டிட்டு முயக்கிறாரு சூர், பாவம். இதுக்கு மேலே அங்கே இருந்தால் இவன் நம்மளை அடிச்சிடுவான், ஓடிடுவோம். அந்த மனுஷனை போட்டு என்ன பாடுபடுத்துறா?
நாள் காணா உன்னை அடிச்சையும் பார்த்துட்டேன் திட்டியும் பார்த்துட்டேன், நீ திருந்தவே மாட்டேங்கிறேன். உன்னை என்னதான் பண்றது? நெட்டக்கடா பள்ளக்காட்டிய பேசிட்டு இருக்கிறேன். அந்த பல்ல ஒண்ணுனா புடிங்கி எரிஞ்சிடுறேன்.
பொடி பிசாசு, பிசாசு கிட்ட வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்கிறேன்.